திமுகவின் வீழ்ச்சி தொடங்கியது தேர்தலுக்கு ஒரு 8 மாதங்களுக்கு முன்பு. இன்றைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூலி கேட்டு போராடியவர்களை ஒடுக்கிவிட்டு கூலி படத்தை பார்த்தது இது வரலாற்று பிழை.
ஸ்டாலினே ஸ்டாலினே, முதலமைச்சர் ஸ்டாலினே, நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு கைதா கைதா. என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு?
சமயம் நேயர்களுக்கு வணக்கம் என நம்மோடு இணைந்திருக்கிறார் மக்கள் அதிகாரத்தை சேர்ந்த மருது அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க
சார். துப்புரவு பணியாளர்கள் கிட்டத்தட்ட 2 வாரங்களுக்கு மேலாக வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அந்த போராட்டத்தை வந்து அந்த ரிப்பன் பில்டிங்ல வச்சு வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல இருந்து உத்தரவு வந்ததாகவும், அதன் காரணமாக வேறு இடத்துல அவங்களுக்கு எந்த இடத்துல வந்து போராட்டம் பண்ணணும்னு சொல்றாங்களோ அங்க போராட்டம் பண்ணுங்கன்னு காவல்துறையினர் வந்து அறிவுறுத்தியும் போகாத காரணத்தினால துப்புரவு பணியாளர்கள் அந்த இடத்துல தான் நாங்கள் போராட்டம் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனையானது நடந்திருக்கு. அதாவது தடாலடியா மக்களை வந்து தூக்கிட்டு போற மாதிரியான காட்சிகள்லாம் வெளியாகி நிறைய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அந்த இன்சிடென்ட் பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
உண்மையை சொல்ல போனால் இந்த ஊரை, இந்த நாட்டை, நமது இல்லத்தை உட்பட தூய்மை செய்து கொண்டிருக்கிற தூய்மை பணியாளர்களுடைய உண்மையான தகவல்கள் எதுவும் வருவதில்லை, பொய்யான தகவல் மட்டும் வந்திருக்கிறது. இப்போ தொடர்ந்து அந்த களத்திலே மக்கள் அதிகார கழகமாகட்டும், புரட்சிகர மாணவர் இளைஞர்களுடைய பல்வேறு அமைப்புகள் தொடர்ந்து அங்கே இருக்கிறாங்க. குறிப்பாக அந்த போராட்ட தலைமையேற்று நடத்துவது LTUC என்ற இடது தொழிற்சங்க மையம். அதனுடைய தலைவர் வழக்கறிஞர் பாரதி அவர்கள் தலைமையில் நடக்குது. நேற்றைய தினம் 2 வழக்குகள் விசாரணைக்கு வந்தன. ஒன்று தேன்மொழி என்பவர், அதாவது பிரகாசம் சாலை பிராட்வேயில் இருக்கக்கூடிய தேன்மொழி என்ற ஒரு நபர், அவர் பப்ளிக், அதாவது ஒரு பொதுநலன் வழக்கு ஒன்று தாக்கல் செய்கிறார். அவர் எது தாக்கல் செய்கிறார்னா, இந்த போராட்டம் மக்களுக்கு இடையூறாக இருக்கிறது என்ற போராட்டம் முதலாவது நீதிமன்றத்தில் நீதிபதிகள் சுந்தர்மோகன் மற்றும் தலைமை நீதிபதி ஆகியோர் அடங்கிய அமர்வில் வந்துச்சு. அதற்கு பிறகு 11:30 மணிக்கு 45வது நீதிமன்றத்தில் இப்படி தனியார் மயமாக்குவதை எதிர்த்து வழக்கறிஞர் குமாரசாமி ஆஜரான அந்த முக்கியமான வழக்கு ஒன்று வந்தது. ஆக 2 வழக்குகளில் கிட்டத்தட்ட ஒரு 5.5-6 மணி நேரங்கள் வந்து இந்த வழக்கு நீதிமன்றத்திலே அவர்களோடு நானும் இருந்தங்கிற அடிப்படையில் சில உண்மைகளை நம்ம பேச வேண்டியிருக்கு. இந்த தேன்மொழி என்பவர் வந்து அவருடைய அஃபிடவிட்டில் போட்டிருக்கும் போது பல்வேறு விஷயங்கள் சொல்கிறாங்க. அவங்க அங்கே வந்து இங்கே பிராட்வேல தங்கிக்கிறதா சொல்கிறாங்க. அவங்க வந்து பல்வேறு நற்செயல்கள் செய்வதாகவும் அவங்க சொல்லியிருக்கிற பல தகவல் வந்து மொத்தமும் பொய். முதல் விஷயம் என்னென்னா வந்து அவங்க சொல்கிறது பக்கத்துலேயே வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொல்கிறாங்க. சென்னையை பற்றி குறைந்தபட்சம் அறிவிற்கும் எல்லோருக்கும் தெரியும், அருகில் மருத்துவமனை கிடையாது, தூரமாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், 13 நாட்கள் அவர்கள் அந்த தூய்மை பணியாளர்கள் தங்கள் கோரிக்கைகளுக்காக போராட்டம் செய்தார்கள். ஒரு நிமிடம் கூட அவர்களால் அந்த சாலையில், ஈவேரா சாலையில் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படவில்லை. ஆனால் மதியம் 3 மணிக்கு பிறகு இவர்களை கைது செய்ய போகிறோம் என்று ஒரு பம்மாத்து காட்டிக்கொண்டு போலீஸ் முழுக்க அந்த வாகனங்களை நிறுத்தி, போலீஸ் வாகனங்களை நிறுத்தியதன் காரணமாகத்தான் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்பட்டது. அப்போ யாரால் இடையூறு ஏற்படுகிறது? அந்த மக்களாலா, போராடிய மக்களாலா, போலீஸாலா என்பது எல்லோருக்குமே தெரிந்த விஷயம். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 3 அங்கே 2 அந்த ஆர்கியூமெண்ட்டு முடிச்சுட்டு ஒரு 3:30 மணிக்கு பக்கமாக 3, 3:30 மணிக்கு போகிறோம். அந்த நேரத்துலேயே முழுக்க வாகனங்களை, போலீஸ் வாகனங்களை கூட நிறுத்தி வச்சுட்டாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா, நீங்கள் சொல்லும் போது அந்த தகவல் தான் வந்துருக்குது. ஏதோ வேறு ஒரு இடத்துல நீங்கள் போராடுவதற்கு வந்து நீங்கள் போங்க என்று சொன்னதாகவும், அது போராட்டக்குழு மறுத்ததாகவும் சொல்லப்படுகின்ற தகவல் பொய். முதல்ல இந்த தேன்மொழி என்பவர் யாருன்னு நமக்கு தெரியல. உண்மையாகவே அவங்களுக்கு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் அடிப்படையில் போகிறாங்கன்னா, பொதுநலன் மீது நம்பிக்கை இருக்கிறது, ஆர்வம் இருக்குன்னா, அந்த போராடி கொண்டிருக்கிற 2000 பணியாளர்கள் அவங்க பொதுநலனில் வரமாட்டாங்களா? அவங்க தாழ்த்தப்பட்டவர்களாகவும், குறிப்பாக அருந்ததியர்கள், பறையர் சாதியைச் சேர்ந்தவர்கள் மற்றும் வந்து வள்ளுவர் இது போன்று பல்வேறு சாதியைச் சேர்ந்தவர்கள் தான் பெரும்பாலும் இருக்கிறாங்க. அப்போ இந்த பொதுநலனில் தாழ்த்தப்பட்டவங்க வரமாட்டாங்களா என்ற கேள்வி நம் முன்னாடி இருந்து நிற்குது. இரண்டாவது, முதல்ல இந்த வழக்கின் சாரம் என்ன என்பது தொடர்பான எல்லா விஷயங்களும் திட்டமிட்டு மூடி மறைக்கப்படுகின்றது அப்படிங்கிறதான் பார்க்கணும். முதல்ல என்ன பிரச்சனைன்னு பார்த்தோம்னா, சென்னையில் உள்ள 12க்கும் மேற்பட்ட மண்டலங்கள் இருக்குது. இதில் 2 மண்டலங்களில் மட்டும் ப்ரைவேடைசேஷன் ஆக்கலை, தனியார் மயம் ஆக்கவில்லை. மற்ற எல்லா மண்டலங்களையும் படிப்படியாக ஆக்கிவிட்டார்கள். அப்போ அந்த 2 மண்டலங்களிலும் இவர்கள் தொடர்ந்து போராடி கொண்டு வருகிறார்கள். இவர்கள் ஏற்கனவே ஒரு வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள். மூத்த வழக்கறிஞர் குமாரசாமி அவர்கள் அதில் வாதாடுகிறார். முக்கியமான விஷயம், இந்த 2 மண்டலங்களிலும் தனியார் மயமாக்கக்கூடாது, இந்த தூய்மை பணியை தனியாருக்கு கொடுக்கக்கூடாது என்ற வழக்கு ஏற்கனவே நிலுவையில் உள்ளது. நமக்கு தெரியும், ஒரு வழக்கு நிலுவையில் உள்ள போது அதன் உட்பொருளிலே மாற்றம் செய்தால் அது தண்டனைக்குரிய குற்றம். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ வழக்கு என்ன வழக்கு நிலுவையில் இருக்குங்க? 2 மண்டலங்களிலும் நீங்கள் தூய்மை பணியை தனியாருக்கு கொடுக்கக்கூடாது என்ற வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது, திருட்டுத்தனமாக, வேறு என்ன சொற்களில் நாம் சொல்வது என்று நாம் யோசிக்கணும். ஏன்னா சில சொற்கள் நம்ம பேசக்கூடாது. ஆனாலும் திருட்டுத்தனமாக, அதாவது நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது, இங்கே இருக்கக்கூடிய இந்த மாநகராட்சியில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இந்த 2 மண்டலங்களையும் தனியாருக்கு கொடுக்கிறார்கள். அப்போ ஏற்கனவே இங்கே வேலை செய்தவர்கள் யார் என்ற கேள்வி வருகிறது. அவர்கள் தற்காலிக ஊழியர்கள். அவர்கள் மிகவும் குறைவான சம்பளத்துக்கு வேலை செய்து 15-20 வருடங்கள் வேலை செய்து விட்டார்கள். தற்பொழுது 23,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குறாங்க. இப்போ நீங்கள் புதுசாக ஒரு நிறுவனம் எடுக்கிறீங்கன்னு வச்சோங்களேன், உங்களுடைய வாக்குறுதி என்ன? இப்போ மேயர் பிரியா சொல்வதெல்லாம் பல பொய் சொல்கிறாங்க. உங்களுடைய அனைத்து நலன்களும் பாதுகாக்கப்படும் என்றால் உங்கள் வாக்குறுதி என்ன என்பதை பற்றி அவர்கள் பேசணும். என்ன வாக்குறுதினா, இந்த ராம்கி நிறுவனத்துக்கு போய்விட்டால் உங்களுக்கு சம்பளம் ஏற்கனவே நீங்கள் வாங்க அதே சம்பளம் வரும்னு சொல்கிறாங்களா? கிடையாது. ஏனால் அந்த இவருடைய வந்து ராம்கி நிறுவனத்துடைய வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் விஜயநாராயணன் சொல்லும்போது 595 ரூபாய் நாங்கள் சம்பளம் கொடுக்கிறோம் என்று அவர் அபிடவிட்டே போட்டாங்க. ஆனால் வெளியே என்ன சொல்கிறாங்க, பிரியா ஏற்கனவே வாங்கின அதே சம்பளம் வாங்குவாங்கன்னு சொல்கிறாங்க. இது எப்படிப்பட்ட பொய்ன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இரண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இது ஒரு மல்டிநேஷனல் கார்ப்பரேட் கம்பெனி என்பதை பற்றி விளக்குறாங்க. மூத்த வழக்கறிஞர் குமாரசாமி அவர்கள் அந்த இரண்டாவது வழக்கில், அதாவது தனியார் மயமாக்குவதற்கு தடை விதிக்கணும்னு ஒரு வழக்கு ஒன்று 45வது நீதிமன்றத்தில் போட்டால் அதில் விரிவாக பேசுகிறார். நீதி, அதாவது ஒரு அரசு என்பது என்ன, அதன் பொறுப்பு என்ன, ஏன் இந்த அரசு கட்டுப்பாட்டிலே அரசின் கீழ் நேரடியாக தூய்மை பணி இருக்க வேண்டும் என்பதை பற்றி பேசுகிறார். ஆனால் இதற்கெல்லாம் எந்த பதிலுமே அரசு தரப்பு தலைமை வழக்கறிஞரான VP ராமனோ இல்லை விஜயநாராயணன் அவர்களோ வந்து பதில் சொல்லாமல் பொதுவாக மல்டிநேஷனல் கம்பெனி என்று பேசிவிட்டு தனியார் மயம் என்பது அரசின் கொள்கை, அதில் யாரும் தலையிட முடியாது, நீதிமன்றம் தலையிட முடியாது என்ற ஒரு வாதத்தை தான், மொக்கையான ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. ஆனால் தொழிலாளிகளின் வாழ்க்கைக்கு யார் உத்தரவாதம் கொடுப்பது என்ற கேள்விக்கு யாரும் பதில் சொல்லவில்லை.
அதுதான் சார், இப்போ இந்த இடத்துல வந்து நீதிபதி யாரு வந்தாலுமே இந்த பிரச்சனைக்கு வந்து தமிழ்நாட்டு அரசு, தமிழ்நாட்டு முதலமைச்சர் நினைக்காம இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வே வராது அப்படின்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
கண்டிப்பாக, அதாவது தமிழ்நாட்டு முதலமைச்சரோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு நினைத்தால் அந்த இரண்டு மண்டலங்கள் மட்டுமல்ல, சென்னையில் உள்ள அனைத்து மண்டலங்களையும் தனியார் மயமாக்கத்திலிருந்து விடுவிக்க முடியும். நான் என்ன கேட்குறேன்னா, அந்த தலைமை வழக்கறிஞர் பேசும்போது ஒரு மல்டிநேஷனல் கம்பெனியை விட மிகச் சிறப்பான நிர்வாகம் யார் கொடுக்க முடியும் என்ற கேள்வி கேட்கிறார். நமக்கு மிக ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு மல்டிநேஷனல் கம்பெனி மிகச் சிறப்பான இது கொடுக்கும்போது அவர் சொல்லிட்டே வந்தார், ஏர் இந்தியாவை கொடுத்துட்டாங்க, அதை கொடுத்துட்டாங்க. ஏர் இந்தியாவோட யோக்கியதையும் நம்ம இப்போது பார்த்துட்டு இருக்கிறோம். ஏர் இந்தியாவில் என்ன நடந்துச்சு? ஒரு அமெரிக்காவை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் சொல்கிறார், இறந்து போனவர்களுக்கு இப்போது வரை அவர்கள் நட்டையீடு கொடுக்கவில்லை, அதன் யோக்கியதையை பேசுகிறார். ஆனால் அந்த விஜயநாராயணன் சொல்லும்போது என்ன சொல்றாரு, ஏர் இந்தியா உட்பட எல்லாத்தையும் ப்ரைவேடைசேஷன் ஆக்கிட்டாங்க, இதை மட்டும் அவங்க கேட்டுக்கிறாங்க. ஏர் இந்தியா விட்டது வேற யார் இருக்கலாம், ஆனால் இது அடிப்படை உழைக்கும் தொழிலாளி வர்க்கம். அப்போ அவர்கள் தங்கள் தேவையை கேட்கிறாங்க. உண்மையை நான் என்ன சொல்றேன்னா, திமுக அரசு நினைத்தால் உண்மையாகவே ப்ரைவேடைசேஷன் ஆக்காம அவர்கள் தடுக்க முடியுமா? தடுக்க முடியும். ஏற்கனவே அவர்கள் தற்காலிக பணியாளராக NULM என்ற ஒரு திட்டத்தின் கீழே இருக்கிறாங்க. அப்படியே இருக்கலாமே, என்ன பிரச்சனை? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எல்லாமே மிகச் சிறப்பான ஒரு என்ன சொல்ல போனால் ஒரு சேவையை மல்டிநேஷனல் கம்பெனி கொடுக்க முடியும் என்றால், நீங்கள் திமுக என்ற கட்சியை வைத்துக்கொண்டு ஏன் ஆட்சியை பிடிக்கிறீங்க? தமிழ்நாடு அரசையும் கொண்டு போய் ராம்கி கிட்டே கொடுத்துடலாமே, இல்லை மாநகராட்சியை ராம்கிட்ட கொடுத்துடலாமே. மிகச் சிறப்பான முறையில் உங்களுக்கு சேவையாற்ற முடியும் என்றால், நான் கேட்பது என்ன, ஒரு குப்பை பொறுக்குகின்ற வேலை, அதை கூட சரியான முறையில் நிர்வாகம் செய்வதற்கு வக்கில்லாமல் துப்பில்லாமல் தமிழ்நாடு அரசு போய்விட்டதா என்ற கேள்வியை கேட்பது யார்? ஆனால் இந்த கேள்விகளெல்லாம் புறம் தள்ளப்பட்டு இன்றைக்கு திமுகவின் ஆதரவாளர்கள் சொல்லக்கூடியவர்கள், இணைய கைக்கூலியாக இருப்பவர்கள், அந்த போராட்டமே தவறு. இன்றைக்கு கூட நான் வரும்போது பார்த்தா தோழர் பாரதியோட போட்டோவை போட்டு இவர் தான் ஒட்டுமொத்த போராட்டத்தை சீரழிச்சாரு.
அதுதான் சார். இப்போ வந்து இந்த போராட்டத்துக்கு இப்போ வந்து இந்த போராட்ட ஆர்ப்பாட்ட இருந்த மக்கள் வந்து தடாலடியா கூட்டிட்டு போறதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த நிறைய பேர் வந்து இத சுயநலத்துக்காக பயன்படுத்திக்கிறாங்க மக்களுடைய போராட்டத்துல. அதுல பாரதி அவர்கள் இருக்கிறாங்க. இப்ப பாஜகவை சேர்ந்தவர்கள், அந்த ரைட் விங் சேர்ந்தவர்கள்லாம் நிறைய பேர் வந்து இந்த போராட்டத்துல ஈடுபட்டு திமுக அரசுக்கு, அதாவது திராவிட கட்சிகளுக்கு எதிராக ஒண்ணு பண்ணணுன்றதுக்காகவே வந்து இந்த போராட்டத்தை பூதாகரமா ஆக்குறாங்க. அதுக்காக தான் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காக இந்த இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னுலாம் நிறைய பேர் பகிர்ந்துக்கிறாங்க. அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
அதாவது தோழர் பாரதி ஆகட்டும், அவர்களுடைய இயக்கமாகட்டும், மிகச் சிறப்பான முறையில் இந்த போராட்டத்தை கட்டி அமைத்திருக்கிறார்கள். அதற்கான கிரெடிபிலிட்டி அவர்களுக்கு மட்டும்தான், எந்த மாற்று கருத்தும் இல்லை. 14 நாட்களாக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க. அப்போ 14 நாட்கள் போராடும் பொழுது திமுகவை சேர்ந்த யாருமே அங்கே நீங்கள் வரவில்லை, ஆதரவு கொடுக்கவில்லை. திமுகவின் ஆதரவாக இருக்கக்கூடிய சில அமைப்புகள் தவிர வேறு யாரும் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாரும் வரல. அந்த முதல் அந்த இடத்துல யார் வருவாங்க? நீங்கள் தூய்மை பணியாளருக்கு ஆதரவாக இல்லை என்றால் அந்த இடத்தில் உங்களுடைய எதிரிகள் தானே வருவார்கள். அப்போ நாங்கள் போடக்கூடிய நபர்கள் நீங்கள் வராதீங்கன்னு நாங்கள் யாராவது சொல்ல முடியுமா? நீங்கள் வராதீங்கன்னு நாங்கள் யாராவது சொல்ல முடியுமா? சின்மயி வராங்க, அவங்க வந்து 500 லிட்டர் தண்ணி கொடுக்குறாங்க, வேணாம்னு சொல்ல முடியுமா? இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் திமுகவை சேர்ந்த எல்லா மாவட்ட செயலாளரும் வாங்க, வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கு தண்ணி கொடுங்க, சாப்பாடு கொடுங்க, போர்வை கொடுங்க, யார் வேணாம்னு சொல்கிறாங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுவும் நிறைய பேர் பேசும்போது நமக்கே வந்து உடம்புலாம் புல்லரிச்சு போயிடும். அப்படி பேசுகிறாங்க. என்னன்னா, தூய்மை பணியாளர்கள் கோரிக்கை நல்லது, ஆனால் அவர்கள் வந்து கையாண்ட விதம் சரியில்லை. சரி, அதே 2000 பேர் இப்போ இருக்காங்க. இப்போ எழுதுறாங்க, பேர் ரைட்டை பண்ணுறாங்க இல்லைங்களா? அவர்கள் யாராவது தலைமை இருக்க தயாராக இருக்கிறீங்களா? அவர்கள் நோக்கம் என்னவா இருக்குது? இப்படி பேசுகிற ஒருத்தருக்கு கூட ஒரு நாள் கூட அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளாதவர்கள். நான் சொல்கிறேன், ஒரே ஒரு நாள் 1 மணி நேரம் அந்த பேவ்மெண்ட்ல நீங்கள் வந்து உட்கார்ந்து பாருங்கள். உட்கார்ந்து பாருங்க, உடல் எவ்வளோ மோசமடையுதுன்னு பாருங்க. இரவு ஒரு நாள் தங்கி பாருங்கள், எவ்வளோ மோசமடையுதுன்னு பாருங்க. இவ்வளவு பிரச்சனைகளை தாங்கி கொண்டிருக்கிறவங்க நல்லா சொல்லுவாங்க. ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மொழி இருக்கிறது, உடல் மொழி இருக்கிறது, பேச்சு மொழி இருக்கிறது. அப்படிதான் பேசுவாங்க. சென்னையில மக்கள் இயல்பாக அப்படித்தான் பேசுவார்கள். அதை வைத்துக்கொண்டு மட்டுமே இவர்களுக்கு எதிராக செஞ்சாலும் பேசுறாங்க. ஏன் இதே மக்கள் தான் கருணாநிதிக்கு மெரினாவில் இடம் வேண்டும் என்று போராடியவர்கள் யார்? இந்த மக்கள் தானே. அப்ப அந்த கேள்வி, நான் இப்ப கேட்கின்ற கேள்வியை அவர்களுடைய மொழியில் அவர்களுடைய ஒரு ஸ்லாங்ல அவங்க கேட்குறாங்க, அவ்வளவுதானே. அது சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் யாருக்கும் எங்களுக்கு யாரும் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆனால் திட்டமிட்டு அதை வேண்டுமென்றே ஊதி பெருக்கி இல்லை பொய்யாக காட்டுகிறார்கள். புளியந்தோப்பு மோகன் பேசும்போது கருணாநிதி எங்கேயும் இழிவாக கருணாநிதி என்று நான் பேசுகிறேன், அவர் கருணாநிதி எங்கேயும் சொல்லவே இல்லை, அவர் கலைஞர் என்று தான் சொல்கிறார். ஆனால் அவர் பேசுகின்ற ஒன்று இருக்கு. ஏன்னா திமுகவுக்கு அட்ரஸ் கொடுத்தவங்க நாம தானே, பறையர்கள் தானே அட்ரஸ் கொடுத்துன்னு அவர் சொல்றாரு. ஆனால் எப்படி கேப்ஷன் போடுறாங்கன்னா, வந்தேரி கருணாநிதிக்கு, ஓங்கோல் கருணாநிதிக்கு அட்ரஸ் கொடுத்தவங்க யார் என்று பிஜேபி ஐடி இங்கே போடுறாங்க. அப்போ அதுக்கு எப்படி இவங்க பொறுப்பாக முடியும் நான் கேட்குறேன். இன்னொன்று, போராட வரக்கூடியவர்கள், ஆதரவு தெரிவிக்கக்கூடியவர்கள் பேசுகின்ற கருத்துக்கெல்லாம் போராட்டக்காரர்கள் பொறுப்பாக முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா முருகன் மாநாட்டில் எவ்வளோ இழிவாக எல்லோரையும் பேசினார்கள், இஸ்லாமியர்களை பேசினார்கள், மத நல்லிணக்கத்தை ஊறி வைத்தார்கள். அவர்களெல்லாம் அப்படி போய் கைது செஞ்சீங்களா? இன்னொன்று சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு அதற்கு அவர்கள் கட்டுப்படவில்லை என்ற ஒரு வாதத்தை முன்வைக்கிறார்கள். அடடா, தமிழ்நாடு அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு மேலே எவ்வளவு இது மதிப்புன்னு பார்க்கணும். பஞ்சமி நிலம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தால் உத்தரவு அளிக்கப்பட்டு பல ஆண்டுகள் ஆகின்றன. லட்சக்கணக்கான ஏக்கர் இப்போது வரை பறிமுதல் செய்யப்படாமல் அப்படியே இருக்குது. அப்ப உயர்நீதிமன்ற உத்தரவு உங்களுக்கு பிரச்சனையா, ராம்கி பிரச்சனையா? அதையெல்லாம் தாண்டி நான் கேட்குறேன், ஒரு மனசாட்சி உள்ள நபர் செய்வாரா? நேற்றைய தினம் இரவு 12 மணிக்கு அந்த மக்களை அடித்து இழுத்து கொண்டு உடைகளை கிழித்து கொண்டு போகிறார்கள். வழக்கறிஞர் பாரதியோட சட்டையை கிழித்து விட்டார்கள், அவருடைய கோட்டையை கிழிச்சிட்டாங்க. ஆனால் அப்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருந்தார்? கூலி படம் பார்த்து ரிவ்யூ கொடுத்து கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் பார்க்கும்போது உங்கள் அப்பாவுக்கும் உங்கள் தங்கைக்கும் உங்கள் தங்கையுடைய இல்லை உங்கள் அம்மாவுடைய உடைகளை பிடித்து யாராவது கிழித்திருந்தால் நீங்கள் மென்மையான மொழியில் பேசுவீர்களா? அந்த அளவுக்கு நீங்கள் எங்களிடம் வந்து ஒரு கண்ணியத்தை எதிர்பார்க்கிறீர்களான்னு கேட்குறேன். கருணாநிதி கைது செய்யப்பட்ட போது இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் அப்படி கண்ணியமிக்க சொற்கள் தான் சொன்னார்களா நான் கேட்குறேன். அப்படி பேச முடியுமா? இயல்பாகவே ஒரு ஆத்திரம் பொங்கும் பொழுது எல்லா சொற்களும் வரதான் செய்யும். அதற்கு பொறுப்பு யார்? 14 நாட்கள் அந்த மக்களை தெருவிலே விட்டு போராடியது நீங்கள் யார்? அதாவது இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, அந்த இடத்துல வந்து போராடக்கூடாது, வேற இடத்துல போராடணும்னு சொல்றாங்க. நீங்க முதல்ல தொழிலாளிகள் என்பவர்கள் எங்கே போராடுவார்கள்? தாங்கள் வேலை செய்கிற இடத்தில் போராடாமல் ரைட்டை பொறுத்துறாரு அவர் வீட்டில் வந்து போராட்டம் பண்ணுவாங்க. இந்த அடிப்படை அறிவு வேணும். அதை விட்டுட்டு இன்னைக்கு ஏதோ திமுகவுக்கு ஆதரவு என்று நினைத்து அவர்கள் எழுதி கொண்டிருக்கிற அனைத்து விஷயங்களுமே திமுகவுக்கு எதிராக இருக்கிறதுன்னு நான் சொல்ல வரேன்.
சார், இந்த இன்னொரு விஷயமும் வந்து இணையதளங்கள்ல பார்க்க முடியுது. அதாவது அர்ச்சகர்களுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து அரசு வேலை அப்படி கொடுக்கும் பொழுது, தூய்மை பணியாளர்களை நீங்க அரசு வேலையா அங்கீகரிக்க கூடாதா? அப்படின்ற கேள்வி இருக்கு. இது முதல்ல அவங்க அரசு பணியில வச்சிருக்கிறாங்களா? இந்த ஒரு கம்பேரிசனை பற்றி உங்க பார்வை என்ன சார்?
அது உண்மைதான். எல்லாவற்றிலும் சாதியும் வர்க்கமும் பின்னி பிணைந்தே இருக்கிறது. பார்ப்பனர்கள் என்றால் அவர்களுக்கு ஒரு பார்வையும் மற்றவர்களுக்கு ஒரு பார்வையும் இருக்குது. மிகச் சரியான ஒப்பீடு.
அரசு பணியில் அவர்களாக இருக்கிறாங்க. அவர்களுக்கு மிக சலுகையெல்லாம் கொடுக்குறாங்க. அரசு பணியில தான் இருக்கிறாங்க இப்போ வரைக்கும். யார்? இந்த அர்ச்சகர்கள்லாம் இருக்காங்க. அவர்களை நீங்கள் ராம்கி நிறுவனத்தில் கொடுங்கன்னு நான் சொல்கிறேன். ராம்கி நிறுவனத்தை அர்ச்சகர் பணிக்கு நீங்கள் ஒப்படைச்சிடுங்க. ஒப்படைச்சிங்கன்னா 8 மணி நேரம் பெண்டை நிமித்தி வேலை வாங்குவாங்க. எத்தனை ஐயர்கள் 8 மணி நேரம் வேலை செய்கிறாங்க, 14 மணி நேரம் வேலை செய்கிறாங்க இந்த அர்ச்சகராக. நீங்கள் அதை கொடுக்கலாமா? முதல்ல எங்கிருந்து சரி செய்ய முடியும்? தலைமையிலிருந்து சரி செய்யுங்க. ராம்கி நிறுவனத்திடம் அமைச்சரவை ஒப்படைத்து விடுங்கள். அதாவது முதலமைச்சர் சொல்கிறார் இல்லையா, மூத்த அமைச்சர்கள் டெய்லி என்ன பேசுவாங்க, எனக்கு வயிற்றுல புளிக்கறி தூக்கம் வர மாட்டேங்குது சொல்கிறார்ல. அமைச்சரை ஒப்படைச்சிருங்க, மிக சரியாக கையாள்வார்கள். அதற்கு பிறகு நீங்கள் கோயில்களை ஒப்படைச்சிருங்க, மிகச் சரியாக கையாளுவார்கள். ஏன்னா தீட்சிதர்கள் தான் கையில் வச்சுக்கிட்டு சிதம்பரம் நடராஜர் கோயில் ரொம்ப சிக்கலாக இருக்குது. அதனால் அதெல்லாம் அவர்கள்ட்ட ஒப்படைங்க. ஒப்படைச்சு நீங்கள் இறுதியாக தூய்மை பண்ணிக்குவாங்க. எங்கிறது நீங்கள் தொடங்குகிறீர்கள்னு கேட்குறேன். நான் என்ன கேட்குறேன்னா, இந்த ராம்கி நிறுவனம் சேவைக்காக வந்திருக்கிறார்களா? ஒரு பைசா கூட வேணாம் வந்திருக்கிறாங்களா? அவர்கள் நோக்கம் என்ன? சில 10 கோடி, சில 100 கோடி, சில 1000 கோடி, சில லட்சம் கோடி, இதுதானே ஒரு பிஸ்னஸ் வருது. அப்போ அவர்களுக்கு என்ன நான் கேட்குறேன், ஒரு அரசு என்பது நம்ம எதுக்காக நம்ம ஓட்டு போடணும்? நாம் எதற்காக வரி கொடுக்க வேண்டும்? நீங்கள் குப்பை அள்ளுவதற்கு, எங்கள் தூய்மை பணிக்கு, சுகாதார பணிக்கு நீங்கள் பொறுப்பு கிடையாது. மருத்துவ பணிக்கு நீங்கள் பொறுப்பு கிடையாது. இப்போ எதற்காக நாங்கள் உங்களை எல்லாம் அரசு என்று நாங்கள் நம்பிக்கொண்டிருக்க வேண்டும்? என்ன அவசியம் இருக்குது? இந்த கேள்வியை அந்த மக்கள் அவர்களின் மொழியில் கேட்கிறார்கள்.
மக்களுடைய ஆதரவு இந்த போராட்டத்துக்கு எவ்வளவு தூரம் இருக்கு சார்?
அதாவது நான் மீண்டும் 2017ம் ஆண்டு ஜல்லிக்கட்டு நடந்துச்சு. 17. இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பிறகு ஒரு மினி ஜல்லிக்கட்டை போல மக்கள் சாறை சாறையாக வந்து அவர்கள் ஆதரவு கொடுத்தார்கள் என்பது முக்கியம். முதல் 2 நாட்கள் அப்படி இல்லை. அப்போ எங்களுடைய மக்கள் அதிகார கழகத்தின் தலைவர் நேரடியாக அங்கே போய் சென்றிருந்தார். பல்வேறு அமைப்பின் சென்றார். குறிப்பாக நீலம் அந்த யூடியூபோட பங்களிப்பு மிக முக்கியமானது. அவர்கள் பலரையும் அவர்களுடைய யூடியூப் மூலமாக இந்த விஷயத்தை வந்து வெளியே கொண்டு போனாங்க. எல்லோரும் வந்தார், கல்லூரி மாணவர்கள், வயதானவர்கள், ஏன் நாம் சொல்கிறோம் பார்ப்பனர்கள் கூட பல பேர் வந்து ஆதரவு தெரிவித்தார்கள் என்பது முக்கியம். நானும் பார்ப்பனர்கள் எல்லோரையும் இழிவுபடுத்தி பேச போவது கிடையாது எப்போதுமே. ஆனால் இது ஒரு நியாயமான போராட்டம் இல்லை. இது எப்படி பேசுகிறாங்கன்னா, ஏன் பார்ப்பனர் இதுக்கு வந்தாங்க ஆணவ படுகொலைக்கு வரல என்று நீங்கள் ஒரு ஸ்கேல் வச்சு நீங்கள் பேசுறது உங்களுக்கு தவறுன்னு நான் சொல்ல வரேன். எல்லோருக்கும் இது நியாயம் நினச்சி வராங்க சில பேர் பார்ப்பனர்கள். ஏன் நீங்கள் ஆணவ படுகொலைக்கு வரலையா என்று கேட்டோம்னா, அங்கே நீங்கள் அவர்களை வேறு இடத்துல பரிசீலிங்க, இங்கே ஏன் நீங்கள் வரவில்லை என்பதை பற்றி பரிசீலிக்கிறதை விட்டுட்டு ஏன் பார்ப்பனர்கள் இங்கே வந்தாங்க, ஏன் பார்ப்பனர்கள் ஆணவ படுகொலைக்கு வரல நீங்கள் கேட்பது இல்லை. அந்த ஆணவ படுகொலையில் பாதிக்கப்படுகிற அதே தாழ்த்தப்பட்ட மக்கள் இங்கே உட்காந்துருக்குறாங்க. ஆனால் இங்கே உங்களுடைய முதலமைச்சரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நீங்கள் இந்த சிறு விளையாட்டெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அப்போ நாம் கேட்பது என்னென்னு பார்த்தோம்னா, அந்த போராட்டம் சரியானதா இல்லையா? 14 நாட்கள் அவர்களை காய வைத்து அவர்களுடைய மன உறுதியை குலைத்து சித்திரவதைக்குள்ளாக்கிய பிறகு அவர்கள் வாயிலிருந்து நல்ல சொல் மட்டுமே வரும் என்று நீங்கள் எப்படி எதிர்பார்க்கிறீர்கள்? கலைஞர் கருணாநிதியை அழித்து இழுத்து கொண்டு செல்லும் பொழுது உடனிருந்த அத்தனை பேருமே நல்ல சொற்களை மட்டும்தான் சொன்னார்களா? சொல்ல முடியாதுங்க. யதார்த்தம் எப்படின்னு ஒன்று பரிசீலிங்க. நீங்க சட்டத்தில் எப்படி இருக்குன்னா, ஒரு சாதாரண ஒரு மனநிலையில் நீங்கள் பேசுகின்ற சொல்லுக்கு ஒரு பொருள் இருக்குது. ஒரு வீட்டில் இலவு விழுந்துச்சு, அங்கே கெட்ட வார்த்தை திட்டிட்டாங்க என்ன என்று சொல்லி நீங்கள் வழக்கு போடுங்க, எப்படி பரிசீலிப்பாங்க? அவர் என்ன மனநிலை என்பதை பரிசீலிக்க மாட்டாங்களா? அதெல்லாம் விடுங்க. நான் என்ன கேட்குறேன், அந்த போராட்டத்தில் கருணாநிதியையும் ஸ்டாலினையும் கேவலமாக பேசிவிட்டார்கள் என்பதற்காக இப்படி அடிச்சு இழுத்துட்டு போவீங்களா? நான் கேட்குறேன். அப்படி ஒரு நியாயமா? சட்டத்தில் இடம் இருக்கா? இந்த அம்மா தேன்மொழி என்பவர் அவருடைய அஃபிடேவிட்ல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியம் என்னன்னா, ஒரு தனிநபருக்கு எப்படி இவ்வளோ ஆதாரங்கள் கிடைத்தன? ஃபில்த்தி லாங்குவேஜ் பேசுனாங்க, இன்ஃப்ளமேட்டரி லாங்குவேஜஸ் பேசுனாங்க, அந்த ஃபோட்டோஸ்லாம் எப்படி கிடச்சிச்சு? ஆக இந்த தேன்மொழியை ஏற்பாடு செய்ததே இந்த திமுக தான். அப்போ இந்த தேன்மொழிக்கு ராகவாச்சாரி என்ற மிக மூத்த ஒரு வழக்கறிஞரை கொண்டு வந்து பேச வைக்கிறாங்க. சாதாரணமாக அவரெல்லாம் வந்து அப்படி அப்பாயின்மெண்ட் பண்ணி கிடைக்கிற நபர் கிடையாது. அப்போ எல்லோரையும் இவர்கள் எல்லோரையும் ஏற்பாடு செய்து கொடுத்த திமுக. மீண்டும் நான் சொல்கிறேன், திமுக ஆதரவு ஊடகங்கள் எல்லாம் எதை சோதனை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், பிஜேபி எப்படி வென்றது என்று ஆய்வு செய்கிறார்கள். நான் சொல்கிறேன், திமுக எப்படி தோற்று கொண்டிருக்கிறது இப்படிப்பட்ட போராட்டங்கள் மூலமாக என்பதை ஆய்வு செய்ய வேண்டும் நீங்கள். ஒன்று, இது ஏதோ தனிப்பட்ட இந்த தூய்மை பணியாளர்கள் தொடர்பான பிரச்சனை மட்டுமல்ல, மாறாக செய்யாறு சிப்காட்டுக்கு எதிரான விவசாயிகளின் போராட்டம், அங்கேயும் நீங்கள் யார் பக்கம் இருந்தீர்கள் என்று சொல்ல போனால் அந்த விவசாயிகளுக்கு எதிராகத்தான் திமுக செயல்பட்டது. பரந்தூரிலே அங்கே விவசாயிகள் போராடுகிறார்கள், மக்கள் போராடுகிறார்கள், அந்த விவசாய நிலங்களை அழிக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். இங்கே தனியார் மயத்துக்கு எதிராக போராடுகிறார்கள், அந்த தாழ்த்தப்பட்ட அந்த தொழிலாளர்களை ஒடுக்குகின்றீர்கள் சொல்லப்போனால் உங்கள் சமூக நீதியில் தமிழ்நாடு காரி உமிழ வேண்டும் என்பதுதான் தேவை.
Okay sir. தூய்மை பணியாளர்களுடைய அந்த ஒரு புரொட்டஸ்ட் குறித்தும், இப்போ காவலர்கள் எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க, இந்த வழக்கினுடைய மொத்த பின்னணி என்ன, யார் இதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்றத பத்திலாம் உங்ககிட்ட தெளிவா பகிர்ந்துகிட்ட.
நான் கூடுதலாக வந்து மன்னிக்கணும், கூடுதலாக ஒரு தகவலை பதிவு செய்கிறேன். இன்றைக்கு இப்படி கைது செய்யப்பட்டு ஒரு 1000 பேர் ஒரு 5 மண்டபங்கள் அடக்கி வச்சிருக்காங்க. இப்போ உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு நமக்கு தெரியும். என்ன சொல்றாங்கன்னா, உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி நாங்கள் கைது செஞ்சேன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? உச்சநீதிமன்றம் ஒருவரை கைது செய்தால் என்ன செய்ய வேண்டும் என்று 11 வழிகாட்டுதல் கொடுத்துருக்குது. அந்த 11 வழிகாட்டுதல்களில் எதையுமே கைது செய்யும் போது நடைமுறைப்படுத்தலை. மண்டபங்களில் அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அவர்களை சென்று பார்ப்பதற்கு வழக்கறிஞர்களுக்கு அனுமதி இல்லை. அந்த 11 கட்டளைகள் முக்கியமானது என்னன்னா, குற்றம் சாட்டப்பட்டவர் தன்னுடைய வழக்கறிஞரை சென்று சந்திப்பதற்கான உரிமை இருக்கிறதுன்னு சொல்லப்படுது. அந்த உரிமையை மறுக்கிறது. நான் என்ன கேட்கிறேன், கைது செஞ்சீங்க, போராட்டம் பண்ணா முடிஞ்சு போச்சு, நிறுத்திக்கலாம்ல.
அந்த மண்டபங்களில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிற தொழிலாளர்கள், அவர்களுக்கு ஆதரவாக போராடிய பல்வேறு அமைப்பினரை சந்திப்பதற்கு ஏன் எங்களுக்கு அனுமதி மறுக்கிறீர்கள்? அப்போ உங்களுடைய உள்நோக்கம் என்ன? பாசிசம் வந்துவிடும் வந்துவிடும் என்று சொல்லிவிட்டு நீங்கள் செய்கின்ற அராஜக நடவடிக்கை நாங்கள் எப்படி ஆதரிக்க முடியும்னு கேட்கிறேன். நேற்றோட முடிஞ்சு போச்சு. நேற்று 12 மணிக்கு முடிஞ்சிருச்சுல. மண்டபங்களில் அடைச்சி வச்சிருக்கிறவங்க கிட்ட ஏன் வெளியே இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களோ, ஏன் வழக்கறிஞர்கள் நாங்களே சென்று பார்க்க முடியாத ஒரு நிலைமை ஏன் உருவாக்குகிறீர்கள்? இதோ நீங்க அந்த கீழ்கட்டளை அங்கே வச்சிருக்கிற மடிப்பக்கத்தில் அங்கே நம்முடைய வழக்கறிஞர் அங்கே போய் பார்த்துட்டு சொல்கிறாங்க, மேற்கொண்டு வழக்கறிஞர்கள் பார்க்க வேண்டும் என்று கேட்டால் அவர்களையும் கைது செய்வோன்னு சொல்கிறாங்க. தூய்மை பணியாளர் கைது செய்கிறாங்க. குற்றம் சாட்டப்பட்டவர்களை, அக்யூஸ்டு, அவர்களை நாங்கள் சென்று பார்க்க வேண்டும் என்று வழக்கறிஞர்கள் கேட்டால் வழக்கறிஞர் கைது செய்வோன்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன ஆச்சு? இதுக்கு பேர் சமூக நீதியா? அப்போ இந்த அராஜகத்துக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று நான் சொல்கிறேன்.
Okay sir. இப்போ அதாவது இங்கேயுமே வந்து ஒரு பாசிசம் வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லி இவங்களே பாசிச ஆட்சியை வந்து கையில எடுக்கிறாங்கன்னு சொல்ல வரீங்க.
இல்லை, பாசிசம் என்று சொல்ல முடியாது. ஆனால் மிகப்பெரிய அராஜகம். பாசிசம் என்பது அது நீங்கள் வந்து மதவெறி அல்லது இனவெறியும் கார்ப்பரேட்டும் இணைந்து தான். இதை பொறுத்த வரைக்கும் இன்னும் திமுக ஒரு மதவெறியாகவோ இனவெறி அரசா இனவெறி ஒரு கட்சியாகவோ இன்னும் மாறவில்லை. ஆனால் கார்ப்பரேட்டுக்கு அல்லக்கையாகவும் கார்ப்பரேட்டுக்கு ஒரு ஒரு அடிமையாகவும் செயல்பட்டு ஒரு வெடிபிடித்த ஒரு அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லாமே தவிர பாசிச கட்சி என்ற பொருளை நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இதை முற்றிலும் நாம் எதிர்க்க வேண்டும். திமுகவின் வீழ்ச்சி தொடங்கியது இன்றைக்கு தேர்தலுக்கு ஒரு 8 மாதங்களுக்கு முன்பு. இன்றைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூலி கேட்டு போராடியவர்களை ஒடுக்கிவிட்டு கூலி படத்தை பார்த்தது இது வரலாற்று பிழை. இந்த வரலாற்று பிழைக்கான கூலியை கண்டிப்பாக மு.க. ஸ்டாலின் பெற்றே தீருவார்.
மிக்க நன்றி சார், நிறைய தகவல்களை பகிர்ந்துகிட்டதுக்கு.
வணக்கம்.